ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 21/10/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, பக்தர்களும் பகவானை சர்வசக்திவான் என்று சொல்றாங்க, குழந்தைங்களாகிய நீங்களும் சொல்றீங்க, ஆனால் இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. பதில், பகவான் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும், அனைத்தும் அவருடைய கைகளில் தான் இருக்கின்றது என்று அவர்கள் சொல்றாங்க. நான் நாடகத்தின் கட்டுகளால் கட்டப்பட்டிருக்கிறேன்னு பாபா சொல்றாரு. இதையும் நாம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாரு. நாடகம் சர்வசக்திவானா இருக்குது. பாபாவை சர்வசக்திமான் என்று ஏன் சொல்லப்படுகிறது என்றால் அவரிடம் அனைவருக்கும் சத்கதி அளிப்பதற்கான சக்தி இருக்கின்றது. ஒருபோதும் யாரும் அபகரிக்க முடியாத ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறார்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எதை பற்றி யாரும் புரிந்து கொள்வதே இல்லை என்று பாபா கேட்டிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, இது நாடகம் என்றால் ஆரம்பம் முதல் கடைசி வரை நினைவு வரணுங்கிறாங்க பாபா. ஒருவேளை இந்த நாடகம் என்பதை நீங்க புரிஞ்சிருக்கிறீங்க, இல்லைன்னா நாடகம் என்று சொல்வதை தவறாகி விடும்னு சொல்றாங்க. இது நாடகம், நாம் நடிக்க வந்துள்ளோம் என்றும் சொல்றாங்க. அப்படி என்றால் அந்த நாடகத்தின் முதலிடை கடைசியையும் தெரிந்து கொள்ளணும். நாம் மேலிருந்து வருகிறோம், ஆகையினால்தான் வளர்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்றாங்க. சத்யுகத்துல குறைவான மனிதர்கள் தான் இருந்தாங்க. இவ்வளவு ஆத்மாக்கள் அனைத்தும் எங்கிருந்து வந்தது? இது ஆரம்பமும் முடிவும் அற்ற அனாதியான உருவான உருவாக்கப்பட்ட அழிவற்ற நாடகம் என்பதை யாருமே புரிந்து கொள்றதே இல்லை. இது ஆரம்பம் முதல் கடைசி வரை திரும்ப நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் சினிமாவை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பார்த்துவிட்டு பிறகு இரண்டாவது முறை திரும்ப பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக சக்கரம் அப்படியே திரும்பவும் சுற்றும், கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காதுன்னு பாபா இந்த நாடகத்தை பற்றி யாருமே புரிந்து கொள்ளாம இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட், எப்படியெல்லாம் இவற்றை கூட சிந்தனை செய்யலாம்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, ஆத்மா தூய்மை ஆயிடுச்சுன்னா பால் கூட தூய்மையா கிடைக்கும்னு இப்போது தெரியுது. உயர்ந்த தாய்மார்கள் மிகவும் இனிமையாக இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு நேரத்துக்கு அவர்களாவே பாலூட்டுவாங்க. குழந்தைகள் அழுவதற்கான அவசியமே இருப்பதில்லை. இப்படியெல்லாம் இவற்றை கூட நீங்க சிந்தனை செய்யலாம்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எப்படியெல்லாம் அதிகாலையில் பாபாவோடு பேசுவதனால் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும்னு பாபா கேட்டிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, அதிகாலையில பாபாவோடு பேசுறதுனால மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுது. பாபா தாங்கள் உயர்ந்த ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்கு எவ்வளோ நல்ல யுக்தி சொல்றீங்க. பிறகு நாங்கள் உயர்ந்த தாய்மார்களின் மடியில் சென்று பிறப்போம். அநேக முறை நாங்கள் தான் அந்த புதிய உலகத்திற்கு சென்றிருக்கிறோம். இப்போது எங்களுடைய மகிழ்ச்சியான நாட்கள் வருகின்றது. இது குஷி எனும் டானிக் ஆகும். ஆகையினாலதான் அதீந்திரிய சுகத்தை கேட்க வேண்டும் என்றால் கோபக்கோபரிடம் கேளுங்கள்னு பாடப்பட்டிருக்கு. இப்போது நமக்கு எல்லையற்ற தந்தை கிடைத்திருக்கிறாரு. நம்மை மீண்டும் சொர்க்கத்தின் எஜமானராக உயர்ந்தவராக மாத்துறாரு.
கல்பம் கல்பமாக நாம் நம்முடைய ராஜ்ய பாக்கியத்தை அடைகின்றோம், தோல்வி அடைகின்றோம், பிறகு வெற்றி அடைகின்றோம். இப்போது தந்தையை நினைவு செய்வதன் மூலம்தான் ராவணன் மீது வெற்றியடைய முடியும். பிறகு நாம் தூய்மையாகி விடுவோம். அங்கே சண்டை, துக்கம் போன்ற வார்த்தைகளே இல்லை, எந்த செலவும் இல்லை. பக்தி மார்க்கத்தில் பிறவி பிறவியா எவ்வளோ செலவு செஞ்சீங்க, எவ்வளோ ஏமாற்றம் அடைஞ்சீங்க, எத்தனை குருமார்களிடம் சென்றீங்க. இப்போது அரை கல்பத்திற்கு எந்த குருவிடம் செல்ல மாட்டோம், சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு செல்லுவோம்னு இப்படியெல்லாம் சிந்தனை செய்யணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எதை தீஸ்ரீ கதை என்று சொல்லிவிட்டார்கள்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, இப்போது உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைச்சிருக்கு. பாபா மூன்றாவது கண்டெடுக்கப்படுவதற்கான கதையை கூறுகின்றார். பாபா கூறும் மூன்றாவது கண் கொடுப்பதற்கான கதையை தான் தீஸ்ரீ கதைன்னு சொல்லிட்டாங்க. த்ரீ கதை, அதாவது மூன்றாவது கதை, அமர கதை, சத்யநாராயணன் கதை என்பன கூட புகழ் பெற்றதாகும். சொல்லக்கூடியவர் ஒரு தந்தை ஆவார்னு பாபா சொல்லியிருக்காங்க. எதை புதியவர்களுக்கு சொல்லக்கூடாது, எதை புதியவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, பாரதம் மிகவும் தூய்மையா இருந்தது. இப்போது அதே பாரதம் தூய்மையற்றதாக ஆகியிருக்குது. அங்கே உங்களுடைய சுகம் கூட நீண்ட காலம் இருக்கின்றது. உங்களிடம் அதிக செல்வம் இருக்கின்றது. நீங்கள் பாரதத்தில் தான் இருந்தீர்கள். உங்களுடைய ராஜ்யம் இருந்தது. நேற்றைய விஷயமாகும். பிறகு மற்ற தர்மங்கள் வருகின்றன. அவர்கள் வந்து கொஞ்சம் மாற்றி தங்களுடைய பெயரை புகழ்பெற செய்கிறாங்க. இப்போது அவர்கள் அனைவரும் கூட தமோ பிரதானமா ஆயிட்டாங்க. இப்போது குழந்தைங்களாகிய உங்களுக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். இந்த விஷயங்கள் அனைத்தையும் புதியவர்களுக்கு சொல்லக்கூடாதுங்கிறாங்க பாபா. முதன் முதல்ல தந்தையுடைய அறிமுகத்தை கொடுக்கணும். தந்தையினுடைய பெயர், ரூபம், தேசம், காலம் முதலியவற்றை தெளிவுபடுத்தணும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், எப்படியெல்லாம் அதிகாலையில் எழுந்து ஞான சிந்தனை செய்யலாம்னு பாபா கேட்டிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, அதிகாலையில எழுந்து பாபாவுடன் பேசுவது மிகவும் நல்லதாகும். பக்தி மற்றும் ஞானம் இரண்டிற்குமே இந்த நேரம் மிகவும் நல்லதா இருக்கு. இனிமையிலும் இனிமையான விஷயங்களை பேசணும். இப்போது நாம் உயர்ந்த உலகத்திற்கு செல்லுவோம். வயதானவர்களின் மனதில் நாம் சரீரத்தை விட்டுவிட்டு கர்ப்பத்தில் செல்வோம் என்பது இருக்கின்றது இல்லையா? பாபா எவ்வளவு போதை ஏற்றுகின்றார். இப்படிப்பட்ட விஷயங்களை அமர்ந்து பேசினீர்கள் என்றால் கூட உங்களுடைய கணக்கு சேமிப்பாகுங்கிறாங்க பாபா. சிவபாபா நம்மை நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசி ஆக்கிக்கிட்டு இருக்காரு. முதன் முதல்ல நாம தான் வர்றோம். முழு சக்கரத்திலும் நாம் நடிப்பை நடிக்கின்றோம். இப்போது பாபா சொல்றாரு, இந்த மோசமான சரீரத்தை விட்டு விடுங்க, தேகம் உட்பட முழு உலகத்தையும் மறந்து விடுங்க.
இதுதான் எல்லையற்ற சந்நியாசமா இருக்குது. அங்கேயும் நீங்கள் வயதானவர்களாக ஆகிவிட்டால் நாம் குழந்தைகளாக ஆகப் போகிறோம் என்ற காட்சி தெரியும். அப்போது குஷி ஏற்படுது. குழந்தை பருவம் அனைத்திலும் நல்லதாகும். இப்படியெல்லாம் அதிகாலையில் அமர்ந்து ஞான சிந்தனை செய்ய வேண்டும்னு பாபா சொல்லியிருக்காங்க. பாபா சொல்லியிருக்காங்க.